எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலன் அடைந்து செட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவா, புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவா, நீ புது பலன் அடைந்திடுவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போனீங்களா? எத்தனை வருஷம் நான் காத்திருக்கிறேன் வேலைக்காக, எத்தனை எக்ஸாம் எழுதிட்டேன், ஒன்றுலையே நான் பாஸ் பண்ண முடியலையே. படித்து இத்தனை வருஷம் ஆயிற்று, ஒரு வேலை இல்லையே. என் பிள்ளை படித்து முடிச்சு இத்தனை வருஷம் ஆயிட்டு என் பிள்ளைக்கு வேலை இல்லையே. ஹல்லேலூயா. திருமணம் நடக்கணுமே, ஒரு வாசல் திறக்கப்படாதா? நான் காத்திருந்தேன், கர்த்தருக்கு தானே காத்திருந்தேன், எனக்கு ஒரு அதிசயம் நடக்கலையே. ஹல்லேலூயா. ஒரு வீடு வாங்கன்னு சொல்லி காத்திருந்து காத்திருந்து செபிச்சேன், ஒரு வீடு கிடைக்கலையே. இந்த வியாதி எனக்கு சுகமாகணும், இத்தனை வருஷமாக அந்த வியாதியில் கஷ்டப்படுறேன், அந்த வியாதி போக மாட்டுக்கு. மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் அந்த வியாதி சுகமாக மாட்டுக்கு. நான் ஒரு விரும்பினதை ஒழுங்கா சாப்பிட முடியலை. அவருடைய சமூகத்தில் தானே காத்திருந்தேன், அவரை நோக்கி தானே நான் பார்த்தேன். என் குடும்பத்தில் நான் மட்டும் தானே தேவனை நோக்கி பார்த்தேன், நான் தானே கஷ்டப்படுறேன், என் பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்களே. இனி காத்திருந்து பிரயோஜனமே இல்லை, இனி காத்திருக்கிற பிரயோஜனமும் இல்லை. இனி அப்படிதான், இனி அதிசயம்லாம் நடக்க போகிறது இல்லை, அற்புதம் இனி நடக்க போகிறது இல்லை, இனி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண போகிறதும் இல்லை, திருமணம் எங்கே நடக்க போகுது என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போனீங்களா? ஹல்லேலூயா. வேத வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஏசாயா அறுபது அஞ்சு, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஹல்லேலூயா. ஒருவேளை ஊழியத்தில் பாருங்க, எவ்வளவோ நான் காத்திருந்து ஜெபித்தேன், ஒரு ஆத்துமா அறுவடை செய்ய முடியல, ஒரு ஆசீர்வாதம் எனக்கு இல்லைன்னு சொல்லி நீ கலங்கலாம். வசனம் சொல்லுது, கடற்கரையின் திரள் கூட்டம் உன் வசமாய் திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்துக்கு வரும்.
அடுத்தது தான் வாசிக்கும் போது பாருங்க, ஒட்டகங்களின் ஏராளமும் மீதியான் ஏப்பா தேசங்களில் வேகமான ஒட்டகங்களும் உன்னை மூடும். சேபாயில் உள்ளவர்கள் யாவரும் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துவார்கள். அந்த புல்லானை வாசிக்கும் பாருங்க, நல்லா இருக்கு வசனம். ஹல்லேலூயா. நீ காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போன தேவ பிள்ளையே, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாய் காரியங்களை செய்வார். அவர் அதிசயமானவர் பாருங்க. நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அவர் நாமம் அதிசயமானவர். அவருடைய பிறப்பு அதிசயம், அவருடைய இறப்பு அதிசயம், அவருடைய உயிர்ப்பு அதிசயம், அவருடைய வருகை அதிசயம் பாருங்க. அவர் நாமமே பாருங்க அதிசயமானவர். பார்த்தும் பாராத மாதிரி இருக்கலாம். காத்திருந்த காரியத்தில் ஜெயம் இல்லைன்னு சொல்லி புலம்பலாம். அல்லேலூயா. அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், இயேசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் உன்மேலே நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளில் மேல் சுமக்கின்றவர். கப்பலின் அடித்தட்டினில் அவர் காணாதவர் போல அயர்ந்தார். எழுந்து வந்தார், அதட்டி சென்றார், அக்கறை கடந்து சென்றன. ஆமென். அல்லேலூயா. காத்திருந்து காத்திருந்து அவர் காணாதவர் போல இருந்திருக்கலாம். அவர் பார்த்து பாராதமா இருக்கார். என்ன பாவம் செஞ்சேனோ, ஏன் எனக்கு இந்த வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டம், ஏன் இந்த போராட்டம், ஏன் எனக்கு இழப்பு, ஏன் எனக்கு நஷ்டம், ஏன் என் பிள்ளை படிக்கலை, ஏன் என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படியலை, என் கணவன் இப்படி இருக்கிறார், இனி காத்திருக்கலாம் எனக்கு முடியாது. அல்லேலூயா. உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாய் கர்த்தர் காரியங்களை செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் அடுத்தடுத்து வாசிக்கும் போது பாருங்க, இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் எல்லையில கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதியென்றும் சொல்லுவாய். இனி பாருங்க, மதில்கள், வீட்டை சுற்றி இருக்கிற கோட்டை சுவர்கள்லாம் ரட்சிப்பாய் கர்த்தர் மாற்றுவார். உன் வாசல்களை துதியாய் மாற்றுவார். அல்லேலூயா. காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போன காரியத்தில் கர்த்தர் அதிசயங்களை செய்து, ஆமென், அல்லேலூயா, உன் மதில் ரட்சிப்பாய், உன் வாசல்களை துதியாய் கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. சோர்ந்து போன பிள்ளைகளே, அல்லேலூயா, கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படிய காரியங்களை செய்வார். நீ சொல்லுங்க, காத்திருந்து காத்திருந்து நான் சோர்ந்து போனேன், இனி நான் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாய் கர்த்தர் அற்புதங்களை செய்வார்னு சொல்லி விசுவாச அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளே.
என் பிள்ளைக்கு அதிசயம் நடக்கும், என் கணவனுக்கு அதிசயம் நடக்கும், எனக்கு அதிசயம், என் குடும்பத்தில் என் வீட்டில் அதிசயம் நடக்கும், என் வியாபார ஸ்தலத்தில் ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்வார். அவர் அதிசயமானவர். அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாய் கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவா. காலைதோறும் கிருபை புதியது பாருங்க, புது கிருபை கேளுங்க, புது ஆசிரத்தை கேளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போன பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்கப்பா. உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படிய காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. தடைகளை உடைங்க ஏசப்பா. அல்ல எக்ஸாம் எழுதி எழுதி பிள்ளைகள் பாஸ் பண்ண அப்படியே கஷ்டப்படுறாங்கப்பா. இனிமேல் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண நல்ல வேலை கிடைக்கிற தடைகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால். அதிசயம் நடப்பதாக இயேசுவின் நாம. அதிசயம் நடக்கட்டும் ஐயா. குடும்பத்தார் சந்தோஷப்பட்டு பூரிக்க நாம மகிமைக்காக அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் டேடி. நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவர்களை கட்டுவீராக. பூர்வத்தில் நிர்மூலமானவர்களை எடுப்பீங்கப்பா. தலைமுறை தலைமுறையாக இடிந்து கிடக்கிற பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுங்க டேடி. அல்லேலூயா. ஒட்டுங்கன்னு ஆவிக்கு பாரு துதி நாடே குட்டுங்க இசப்பா. துயரப்பட்டவர்களை சீர்படுத்துங்கப்பா. சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை குட்டுங்க இசப்பா. ஒட்டுக்கத்துக்கு பதிலாக துதி நாடே குட்டுங்க, குடுங்க, குடுங்க. துதிக்க வைங்க, செபிக்க வைங்க, பாட வைங்க. அல்லேலூயா. புலம்பல் பாடலாய் மாறட்டும். அல்லேலூயா. வல்லமை வல்லமை இறங்கட்டும், இறங்கி எழும்பி பிரகாசி. உன் ஒளி வந்தேன்னு சொன்னீங்க, எழும்பி பிரகாசிக்க வைங்க. நன்றிப்பா, நன்றிப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டும், இறங்கு. கிரியைகளுக்கு பலன் அளிப்பான்னு சொன்னீங்களப்பா. அல்லேலூயா. நன்றி, நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும். சபால தாரகா தூரி வீக்கரபா சந்தல தீக்கா தூரிக்கரபா. அதிசயம் அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். மந்திர தந்திரம் எல்லாம் எரியட்டும். பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. பிள்ளைகள் மேலே, கணவன் மேலே, மனைவி மேலே அக்னியை ஊற்றுங்க. வீட்டு மேலே, வீட்டில் சிலிண்டர் மேலே, மின்சாரத்து மேலே அக்னியை ஊற்றுங்க. பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும். அதிசயம் நடக்கட்டும் இந்த நாளில். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்தி மகாவறட்சியான காலங்கள் ஆத்ம திருப்தியாக்கி உன் எலும்புகள் நிலமுலாம் ஆக்குவா. நீர்ப்பாய்ச்சல் தோட்டத்தை போல வற்ற நீரோட்டை போல மாற்றுங்க. நன்றிப்பா, நன்றி. விடியற்காலை வெளிச்சை போல வெளிச்சம் எழுப்பி சுகவாழ்வு துளிர்க்கட்டும், சுகவாழ்வு துளிர்க்கட்டும், சுகவாழ்வு துளிர்க்கட்டும். காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போன பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஒரு அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாய் அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும் டேடி. அல்லே லூயா. ஷபாலா தாராக்கு. இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, தேவைகளை சந்திங்க. தூதர் பணி இறங்கட்டும். ஏந்தி சுமந்து தப்புவீங்க. போகிற வர்ற இடமல பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும். ஞானத்தில் வளர்ந்து தேவ கிருபையில் மனுஷ தயவில் வளர்ந்து பெருக உதவி செய்வீராக இயேசப்பா. குடும்பத்துக்கு உரம் வைக்கப்பட்ட கண்ணி கட்டுகள் எல்லாம் உடைவாதாக இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடப்பது வேறுடைய கண்ணிக்கும் பாழாகிற கொள்ளை நோய்க்கு தப்புவீங்க. அல்ல இல்லையே தப்புவேன்னு சொன்னீர், தப்புவீங்க இயேசப்பா, தப்புவீங்க.
அல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. ஜெபிக்க ஒரு ஜெபாவி ஊற்றுங்க. அல்லேலூயா. நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். அதிசயம் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.